நமக்கு சிலபஸ்ல காயிதேமில்லத் அவர்களை பத்தி சிலபஸ் இருக்கு. தமிழ் சான்றோர்களை நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு காயிதேமில்லத் அவர்களை பார்க்கலாம். காயிதே மில்லத்தை பத்தி 6thல இருந்து 12th வரைக்கும் நமக்கு 7thல ஒரே ஒரு உரைநடை மட்டும் அவரை பத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த உரைநடையை லைன் பை லைனா படிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு பாடம் தான் அந்த தலைவரை பத்தி இருக்கு. ஸோ ஸ்கூல் புக் தான் மெயின் சோர்ஸ் அப்படின்னு சொன்னனால நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிற கண்டென்ட்டை லைன் பை லைனா அந்த உரைநடை என்னன்னு பார்த்துடலாம். மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் பலர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தமக்கே உரிய தனித்தன்மை பண்புகளால் முத்திரை பதித்துள்ளனர். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருவர் கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அப்பெருமைக்குரிய தலைவரை பற்றி இங்கு பார்க்கலாம் அப்படின்னு நுழையும் முன் பாடப்பகுதியில் வந்து கொடுத்திருக்காங்க. நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருந்த காலம் அது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளைஞர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூயவளனார் கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தார். காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்கு தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார் அந்த தலைவர். அவர் தான் யாரு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் நமக்கு தெரியும் கண்ணியமிகு காயிதேமில்லத் அவர்கள். எளிமையின் சிகரம். அந்த இளைஞர் பிற்காலத்தில் பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்தார். அவர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு தனி மகிழுந்தில் செல்ல மாட்டார். தொடர்வண்டி, பேருந்து போன்ற பொது போக்குவரத்து ஊர்திகளையே பயன்படுத்துவார். அன்பர் ஒருவர் அவருக்கு ஒரு மகிழுந்தை வந்து பரிசளித்தார். ஆனால் அவர் அதை ஏற்க மறுத்து எப்போதும் போல் தொடர்வண்டியிலேயே பயணம் செய்தார். அவர் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு மகிழுந்து வந்து மகிழுந்தும் பெருந்தொகையும் பரிசளிக்கப்பட்டன. அவற்றையும் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு வந்து அவர் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. மற்ற திருமணம். அவரது குடும்ப நிகழ்வுகளிலும் எளிமையை காண முடிந்தது. அவர் தம் ஒரே மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார். அவர் மிகப்பெரிய தலைவர் என்பதால் அவரது இல்ல திருமணம் வந்து மிக ஆடம்பரமாக நிகழும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக தம் மகனின் திருமணத்தை வந்து நடத்தி வச்சிருக்காரு. பெண் வீட்டாரிடம் மணக்கொடை பெறுவது பெருகி இருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் அத்திருமணத்தை நடத்தினார். மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. மணக்கொடை வாங்கும், டௌரி வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. நேர்மைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தா, அலுவலகத்துல பணிபுரியும் ஒரு நபர்கிட்ட வந்து ஒரு ஸ்டாம்ப் வாங்கிட்டு வாப்பா, அஞ்சல் தலை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாரு. சார் நம்ம ஆபீஸ்லயே இருக்குங்க சார், இதை எடுத்து ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அதுக்கு இல்ல இல்லப்பா, இது என் சொந்த பயன்பாட்டிற்காக நான் அனுப்ப வேண்டியது, நீ கடையில வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அவ்வளவு நேர்மையை கடைபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மொழிக் கொள்கை அப்படின்னு பார்த்தா, இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றனர் சிலர். பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தனர் வேறு சிலர். ஆனால் அந்த தலைவர் பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள்தான் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்லாம் அவர் வந்து நாடாளுமன்றத்துல பேசி. அவர் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். அவரது இயற்பெயர் முகமது இஸ்மாயில். கண்ணியமிகு காயிதே மில்லத் இஸ்மாயில். ஓகேங்களா? காகித மில்லு இஸ்மாயில் ஆயில், காகித மில்லுல ஆயில் ஆயிருச்சு, காகித மில்லுல காகித மில் காயிதே மில் முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்று பொருள். அப்பெயருக்கேற்ப மக்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தார் அவர் அப்படின்னு சொல்றாங்க. சமுதாய வழிகாட்டி காயிதே மில்லத் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் அவரது இயற்பெயர் முகமது இஸ்மாயில். அவர் வந்து அரசியல் பொறுப்புகள் அப்படின்னு பார்த்தா காயிதே மில்லத் 1946 முதல் 52 வரை அப்போதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்காரு. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க குழு உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் வந்து இவர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் அவரை பத்தி. அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியார் அவர்களும் தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் வந்து திகழ்கிறார் அப்படின்னு அறிஞர் அண்ணா வந்து சொல்றாரு. ஓகேங்களா? கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் இருக்கிறாரு. அதாவது இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னா தந்தை பெரியார். இப்படிப்பட்ட பெரிய காகிதம் கிடைப்பது அரிதுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படிப்பட்ட பெரிய பெரியார் காகிதம் காயிதே மில்லத், இப்படிப்பட்டன்னு ஆரம்பிச்சுச்சுன்னா இப்படிப்பட்ட பெரிய காகிதம் கிடைப்பது, இப்படிப்பட்ட பெரிய காகிதம் கிடைப்பது அரிது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அண்ணன் வந்து நம்ம வீட்டுல வந்து நம்ம அண்ணன் வந்து கவ்விட்டு போறான், ஏதாவது கவ்விட்டு போயிடுறான், நமக்கு வச்சிருந்த ஃபுட்டெல்லாம் அவன் கவ்விட்டு போயிடுறான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் வந்து திகழ்கிறார் அப்படின்னு அறிஞர் அண்ணா வந்து சொல்றாங்க. அடுத்தது பார்த்தா கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழித்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க அவரே காரணமாக இருந்தார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி, இது ரெண்டும் ஆரம்பிக்கிறதுக்கு அவரே முழு முதற் காரணமாக இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்மாயில் காயிதே மில்லத் டேஸ் பண்பிற்கு உதாரணமாக இருந்தார் அப்படின்னா எளிமை பண்புக்கு வந்து உதாரணமாக இருந்தாரு. காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஸ் என்பது இயக்கத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. அதனாலதான் அவர் கல்லூரி படிப்பு வந்து விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் வந்து நாடாளுமன்றம். எதிரொலித்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வந்து எதிர்கூட்டல் ஒழித்து. ஓகேங்களா? எதிர்கூட்டல் ஒழித்து, எதிர்கூட்டல் ஒழித்து, எதிர் ஒழித்து அப்படின்னா எதிர்கூட்டல் ஒழித்து. முதுமை கூட்டல் மொழி அப்படின்னா முதுமொழி, முதுமை கூட்டல் மொழி அப்படின்னா முதுமொழி, முதுமொழி அப்படின்னு வரும்.